Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் முகத்துக்கு காட்டுற அக்கறை வந்து பார்த்திங்கன்னா கை கால்களுக்கு காட்டுறது கிடையாது. அதாவது நிறைய பேருடைய முகம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வெண்மையாக அழகாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய கால்களை பார்த்திங்கன்னா ரொம்பவே கருப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பாதங்கள். இந்த பாதங்களை அஞ்சே நிமிஷத்தில் வெள்ளையாக்கக்கூடிய ஒரு அருமையான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் உண்மை. இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்கின்னுக்கு இன்ஸ்டன்டான ஒரு ஒயிட்னஸ் வந்து கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கால்களில் தங்கியிருக்கக்கூடிய அந்த பழைய டர்ட்ஸ், அந்த அதாவது அந்த கருந்திட்டுகள், கருமைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த முட்டி கால்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கருமையாக இருக்கும். அந்த கருமைகள்லாம் ரொம்ப எளிதாக வந்து இந்த டிப்ஸ் வந்து நீக்கிடும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இதற்கு ஒரு க்ளீன் பவுல் ஒன்று எடுத்துக்கங்க. இதில் ஒரு டீஸ்பூனுக்கு குறைவாகவே தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்கின்னை வந்து கருப்பாகும்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. தேங்காய் எண்ணெய் ஸ்கின்னை நல்லா ஒயிட்னஸாக ஆக்குறதோடு மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைஸை கொடுத்து ஸ்கின்னை ரொம்ப ஸ்மூத் அண்ட் சப்புலாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் நம்ம ஸ்கின்ல தங்கியிருக்கக்கூடிய அந்த டர்ட்ஸை ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கும் சரி, மறுபடியும் ஸ்கின்னை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கருப்பாக விடாது. அதுக்காகவும் இந்த தேங்காய் எண்ணெய் பயன்படுது. அடுத்ததாக இது கூட ஒரு பாதி எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் சோடா இல்லைன்னா ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு மளிகை கடைகளில் கிடைக்கும். இந்த பேக்கெட் அஞ்சு ரூபாய் தான். இது வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துருங்க. சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு நுரை பொங்கி மாதிரி வரும். இதுதான் வந்து உங்களுடைய அந்த கால்களில் இருக்கக்கூடிய அந்த டர்ட்ஸ், அதாவது அந்த கருமைகளை மெயினாக நீக்கிறதுக்கு பயன்படுது. அதை உடனே என்ன பண்ணிடுங்க, அந்த நுரை அடங்குறதுக்குள்ளே அது உங்களுடைய ஸ்கின்ல வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. அந்த ஸ்பூனை பயன்படுத்தியே நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃபுல்லாக. அதாவது அந்த கால்களில், முட்டிகளில், அந்த இடத்துல எல்லாமே அப்ளை பண்ணுங்க. அதுவும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கை முட்டி, கால் முட்டிலாம் ரொம்ப கருமையாக இருக்கும். அந்த இடங்கள்ல கூட இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் முகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, கை கால்களுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லரில் ப்ளீச்சிங்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தட் தான் இது. ஒரு மூணு நிமிஷம் இதை அப்படியே வந்து உலர விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை தொட்டு ஒரு தடவை நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியை கொண்டு வாஷ் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை பண்ணால் போதும். பொதுவாகவே இந்த ப்ளீச்சிங் வந்து ரெகுலராக பண்ணக்கூடாது. ப்ளீச்சிங் எப்பயுமே வந்து வாரத்தில் ரெண்டு தடவை, அதுக்கப்புறம் மாசத்துல ஒரு தடவை பண்ணுறது ரொம்ப நல்லது. இதனால ஏதாவது சைட் எஃபெக்ட் வருமா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வரவே வராது. அதனால தான் நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெயை எந்த ஒரு பொருளோடு சேர்த்து பயன்படுத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே தராது. அதே சமயத்தில் ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸாக வச்சிருக்கும். ஸ்கின் வறண்டு போகாமல் நல்ல ஈரப்பதத்தோட ரொம்ப ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் கால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக ஒயிட்டாக ஆக ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் வாரத்தில் கண்டிப்பாக ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாசத்துல ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.